அனைவரும் வணக்கம். சற்று முன்னிலை அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடுங்க வைக்கும் குளிர் மழையும் இருக்கு, சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்த எச்சரிக்கை. இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை மற்றும் எந்தெந்த மாவட்டத்தில் வந்து கடும் குளிர் ஏற்பட போகிறது தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். குறிப்பாக நம்ம சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் இண்டி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். அண்ட் நீங்க எந்தெந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்குறேன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாகவே அதாவது குளிர் தான் வாட்டி எடுக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில இன்று தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா, இது தொடர்பாக விடுக்கப்பட்டிருக்கும் அறிவிப்புல இன்றும் நாளையும் தென் தமிழக மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று, மற்றபடி தமிழகம் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும் காரைக்கால் பகுதியில் அதிகாலை வேளையில லேசான பனிமூட்டம் இருக்கும் எனவும் இந்த செய்திக்குறிப்பில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக டிசம்பர் 14ஆம் தேதி தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 15ஆம் தேதி கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான வரை மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து 17ஆம் தேதி 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதே பார்த்தீங்கன்னா அந்தந்த புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசான மழை வந்து பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக குறைந்தபட்ச வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 24 மணி நேர ஒரு குறைந்தபட்ச வெப்பநிலை மாறுதலை பொறுத்தவரை இன்று, அதாவது இன்று தொடங்கி டிசம்பர் 14ஆம் வரை தமிழகத்தில் குறைந்த வெப்பநிலையாகிய 2 டிகிரி செல்சியஸை வரை படிப்படியாக குறையும் அப்படின்ட்டும் குறிப்பாக அந்த செய்திக்குறிப்பில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயல்புக்கு நிலையிலிருந்து குறைந்தபட்ச வெப்பநிலை அளவினுடைய வேறுபாட்டை பொறுத்தவரை இன்று தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தென் தமிழகம் வட தமிழகம் பொறுத்தவரையில் குறிப்பாக தமிழகத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை இயல்பை விட குறைவாக இருக்கக்கூடும் சொல்றாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13 14ஆம் தேதியில் தமிழகத்தினுடைய குறைந்தபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் பார்த்தீங்கன்னா 2 முதல் 3 டிகிரி செல்சியஸை அந்த டிகிரி வரல குறையலாம் அப்படின்ட்டும் குறிப்பாக சொல்லியிருக்காங்க. அதே போல் தான் சென்னை மற்றும் அதனுடைய புறநகர பகுதியிலும் இதேமாரி ஒரு முன்னறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றி கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.